இந்த ஐம்புலன்களும் இயங்கணும். அப்படி ஐம்புலன்களும் இயங்கும் போது குழந்தைகளுக்கு ஐம்புலன்களையும் குறைபாடே வராது. நம்மளோட எழுத்து வடிவம் அப்படி அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க சார். இப்போ வந்து பாருங்கள், நான் வந்து ஆ ஒரு மாத்திரை இப்படி தான் சொல்லுவேன். ஆ அப்படின்னு சொல்லும்போது இந்த இரண்டு இந்த இடத்துல காதுக்கும் வாய்க்குமான ஒரு தொடர்பு இருக்கும்.
இரண்டு மாத்திரை.
அதுக்கப்புறம் இ அப்படிங்கும்போது இந்த மசில்ஸ் எல்லாமே பின்னாடி வரும். ஈ, உ, ஊ அப்படிங்கும்போது இந்த முகம் பாவனைகள் எல்லாத்துலேயுமே இரத்த ஓட்டம் சீராயிருங்க சார். ஏ அப்படிங்கும்போது தாடை கீழே இறங்குது. ஏ ஏ ஐ அப்போ கொண்டு வரும்போது தான் கடவாய்ப்பல் கடிக்குது, கண்ணு காது எல்லாமே மேல் நோக்கி நிற்கிது. ஐ, ஓ, ஓ, ஔ அப்படின்னு சொல்லும்போது முகத்தில் எல்லா இடத்துலையுமே தசைகள் இயங்கும், இரத்த ஓட்டம் சீராகும் சார். அதாவது உயிரெழுத்து மெய்யெழுத்துலாம் தெரிஞ்சிருச்சுன்னா 12 நாள் தான். இது யார்